வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சிவா நடராஜகுமார். அந்த மளிகை கடைக்கு வந்த அந்த சின்ன பையன் கடை வாசலில் இருந்த பொது தொலைபேசியில் பேச முயன்றாங்க. தொலைபேசி அவனது உயரத்துக்கு எட்டவே இல்லை. பக்கத்தில் இருந்த ஒரு அட்டைப்பெட்டியை இழுத்து போட்டு அதுக்கு மேலே ஏறி நின்று கஷ்டப்பட்டு நம்பரை டயல் செய்து பேசுகிறாங்க. அந்த கடையிலேயோ கூட்டமே இல்லாத நேரம். அதனால் கடைக்காரர் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பையன் யார்கிட்ட பேசுகிறாரு அப்படிங்கிறத ஒட்டு கேட்குறாரு. மேடம், உங்கள் பங்களா தோட்டத்தில் புல் தரையை செதுக்கக்கூடிய வேலையை எனக்கு தருவீங்களா? நான் பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறான் அந்த பையன். அதுக்கு அந்த மேடம் சொல்கிறாங்க, அதுக்கு ஏற்கனவே என்கிட்ட ஆள் இருக்குதேப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மேடம், என்னை வேண்டான்னு சொல்லாதுங்க, அவங்க வாங்கக்கூடிய சம்பளத்தில் பாதி ரூபா எனக்கு தந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாம்ப்பா, இப்போ இருப்பவங்க ரொம்ப அருமையாக வேலை பார்க்குறாங்க அப்படின்னு அந்த மேடம் சொல்கிறாங்க. மேடம், எனக்கு நீங்கள் வேலை கொடுத்தீங்க அப்படின்னா புல் தரையை செதுக்குவதோடு மட்டும் இல்லாமல் நடைபாதை ஓரங்களில் இருக்கக்கூடிய இடத்த அழகுபடுத்தி உங்கள் தோட்டத்தையே புது பொலிவாக மாற்றி காணிக்கிறேன் மேடம், அதனால் எனக்கு ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த மேடமும் கடைசியாக, சாரி தம்பி, இப்போதைக்கு எங்கள் வீட்டில் வேலை செய்யக்கூடிய பையனை பற்றி உனக்கு தெரியாது, அவன் அவ்வளவு திறமைசாலி, அவனை மாற்ற முடியாது, ஃபோனை நீ வச்சுக்கிட்டு வேறு எங்கேயாவது நீ வேலையை பாருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. மறுமுனையில் ஃபோனை வச்ச உடனேயே இந்த சிறுவன் மாறாத புன்னகையோட சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான். இதையெல்லாம் அமைதியாக பார்த்துக்கிட்டே இருந்த அந்த கடைக்காரரோட மனசு ரொம்ப நெகிழ்ந்துட்டு, அவர் வாய்ப்பு கிடைக்காத போது கூட இந்த பையன் இவ்வளவு தன்னம்பிக்கையோட சிரிக்கிறானே, இவனுக்கு எப்படியாவது நம்ம உதவணும் அப்படின்னு சொல்லி அந்த பையனை கூப்பிட்டு, தம்பி என்னோட கடையில் உன்னை நான் வேலைக்கு சேர்த்துக்கவா அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்டதும் அந்த சின்ன பையன் சிரிச்சுக்கிட்டே, வேண்டாம் சார், ஏற்கனவே எனக்கு வேலை இருக்குது அப்படிங்கிறான். ஆனால் அவர் சந்தேகத்தோட கேட்குறாரு, சற்று முன்னாடி தானே நீ வேலைக்காக ஃபோனில் கெஞ்சிக்கிட்டு இருந்தியே அப்படின்னு கேட்குறாரு. அது ஒன்றும் இல்லை சார், என்னோடய வேலையை நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத பரிசோதிக்கிறதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணினேன். நான் குரலை மாற்றி பேசினது என்னோடய முதலாளி அம்மா கிட்ட தான், அவங்க மாற்றவே முடியாது அப்படின்னு சொன்ன அந்த பழைய வேலைக்காரனும் நான் தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறான். சரி நண்பர்களே, இந்த கதை நமக்கு சொல்ல வர்றது, நாம் எவ்வளோ பேர் திறமைசாலியாக இருந்தால் கூட நம்மளை பற்றிய சுய பரிசோதனை செய்து நம்மளோட பலம் பலவீனத்தை பற்றி நாம் அறிஞ்சிக்கிடணும். நம்மளோட பலவீனத்தையும் நம்ம பலமாக மாற்றினா இந்த உலகத்தில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்லையும் நமக்கு தோல்வி அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறத அந்த கதை உணர்த்துது. சரி நண்பர்களே, இது போல் பல கதைகளை தொடர்ந்து கேட்க நம்மளோட குடும்பத்தில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.